நீங்க கூப்பிட்டு நான் வராம யாருக்கு போறேன் கண்ணாடி அள்ளிக்க வா பா ஏ ஆட்ட கூப்பிடு மாய் மந்திரிச்சிட்டு வந்துறேன் வா வள்ளி மயிலே வா மயில் வள்ளி பயப்படாத வெக்கப்படாத மிரளாத உருளாத ஆண்டவரே ஓ சைடு வாங்குறியே தோரே இந்த ஊர்லயே ஏன் இந்த வட்டாரத்திலயே மூச்சு பிடிப்புனா ஆ சொல்லுக்குனா இவங்க தான் டாக்டர் இவங்கள பார்த்த டாக்டர் மாதிரி தெரியலையே தோரே இது லோக்கல் டாக்டர் தோரே நீங்க குப்பரை படுங்க அப்புறம் பாருங்க கதையை

சின்ன வயசுல நிக்கர் போட்டு நீப்ப பரவாதீங்க

நீதான் பெரிய மனசு பண்ணி அந்த ராஜா பையில கல்யாணம் பண்ணிக்கணுமா அந்த ராஜாக்கு நீங்க என்ன காசு வாங்க போது இன்னைக்காவது குளிங்கடி நீங்க என்னதான் ஆடினாலும் சரி பாடினாலும் சரி அந்த ராஜாக்கு என் மனசுல இடம் கிடையாது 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 பொண்ணு ஆணையடிச்ச மாதிரி சொல்லிட்டு போற ஒருவேளை தங்கிச்சி ஏற்பாடும் இதுல தோத்து போயிடுமா தோக்க மாட்டேன் தோக்க மாட்டோம் துரை துரை சின்ன துரை சின்ன துரை ஒரு சந்தோஷமான செய்தி என்ன இப்போ உங்க கனவு கண்ணி வள்ளி மயில இங்க வர போற உண்மையாவா ஆனா நீங்க கொஞ்சம் படுக்கணும் என்ன சொல்றீங்க மறுபடியும் உங்களுக்கு மூச்சு புடிச்சிருக்குன்னு ஒரு பொய்யை சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு வர போயிருக்கான் உத்தராட்சி கொட்ட நடிக்க சொல்றீங்களா பத்து பேரை அடிக்க சொன்னா நீங்க யோசிக்கலாம் நாங்க நடிக்க தானே சொல்றோம் சின்னதுரை அவ கிராமத்து மின்னல் பட்டுன்னு காதல் வந்துராது சிட்டுன்னு நீங்க உட்கார சொன்னாலும் உட்கார்ந்துட மாட்டா அப்படி ஒரு கூச்சம் நான் அவகிட்ட ரசிக்கிறதா அதத்தானே இப்படி ஒரு ரெண்டு மூணு நெருக்கமான சந்திப்பு ஏற்பட்டா அவ கூச்சம் கோவிந்தா

அவன் ஓடிட்டா நான் வந்து அதெல்லாம் ஒன்னு இல்ல எதையோ வச்சிட்டு வந்துட்டா எடுத்துட்டு வர போயிருக்கா நீ இங்கயே இருங்க நாங்க போய் கூட்டி வந்துடுறேன் கல்லால எடுக்கிற

சீக்கிரம் குடிச்சிடலாங்க ரொம்ப நேரமா கையில குடிச்சிட்டு இருக்கேன் ஆமாங்க கஷ்டமா இருக்குதுங்க மிஸ்டர் கார்மேகம் குடிக்கிறதுக்கு முன்னாடி சேஸ் சொல்லணும் அப்படினா உங்க கிளாஸ் கொடுங்க இதுக்கு பேரு தான் சேஸ் எங்க நீங்க ரெண்டு பேரும் சேஸ் சொல்லிக்கீங்க எங்க அப்படி சொல்லிட்டு உடனே குடிச்சிடலாம் இல்ல ஓ தாராளமா கண்ணாடி நீ ரெடியா நான் ரெடி முதலாளி நாங்க அது செய்யணும்னா நீங்க ஒண்ணு ரெண்டு மூணு சொல்லணும் ஓகே ரெடி ஒன் டூ த்ரீ ஐயோ எல்லாம் கொட்டி போச்சு துரை

நான் ஒரு கோடீஸ்வரர் எனக்கு அங்க கிடைக்காத ஒரு நிம்மதி இந்த கிராமத்துல கிடைச்சிருக்கு இருண்டு போன என் வாழ்க்கையில ஒரு மின்னலை நான் சந்திச்சேன் அதனால இனிமே நான் இந்த கிராமத்திலேயே தங்க போறேன் உங்க கூடவே உங்களை ஒருத்தன என்ன மிஸ்டர் கார்மேகம் வேலாயுதம் மிஸ்டர் வேலாயுதம் படுக்கையில இருந்து எந்திரிச்ச உடனே உங்க பாதங்களை என் மனசுல நினைச்சு தொட்டு கும்பிட்டு தான் வேற வேலையை பார்ப்பேன் இது நான் அதை விட ஒரு மணி கீழே எங்க உங்க கால் தூசிக்கு வணக்கம் தான் கண்ணையே முடிப்பேன் மானுவ ஓ அந்த லெஸ்ஸா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு பிசினஸ் பேச போறேன் ஐயோ விக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லையே அதான் நான் இருந்த மான மரியாதை கூட வித்துட்டோமே எக்ஸ் பெக்ஸு நான் வள்ளிமையில நேசிக்கிறேன் அதே மாதிரி அவளும் என்ன நேசிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த உலகத்துல அவள தவிர வேற எதையுமே நான் பெருசா நினைக்கல அவ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா என்னோட சொத்து சுகம் அத்தனை உங்ககிட்ட குடுத்துட்டு போட்டு இருக்கிற பேண்ட் சட்டையோட நான் வெளியே போக தயாரா இருக்கேன் அவ கை பிடிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அவ என்ன பார்த்து ஐ ஐலச் சொல்லுவாளா அது சொல்லாதுங்க ஏன் அந்த புள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க அதுக்கு பதிலா நான் சொல்லட்டுமா அவள மட்டும் அந்த மூணே மூணு வார்த்தைய சொல்ல வச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு லட்சம் வத்தறேன் அந்த அப்படின்னா மொத்தம் மூணு லட்சமா ஏ யோ ஆளுக்கு ஒன்ற ஓ கண்ணாடி இந்த காரீட்டுல பணம் வருதுன்னு நீ மட்டும் தனியா குதிச்சே சரிப்பட்டு வராது ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம் ஏவோ கார் மேலிட்டு ஆஹ்

காட்டுக்கு போனா மேட்டுக்கு போறது கடனிக்கு போனா பழனிக்கு போறது விஷயத்த நேரடியாவே சொல்லியா சரி சொல்லி அருவாமணையில கவி அந்த ராஜா தம்பிக்கு ரெண்டு கண்ணுமே பேத்தி மேலதான் அதாவது வளைக்காம சுருக்கமா லவ் சொல்லுவீங்களா இத பாத்தியா இதெல்லாம் ஆரம்பம்தான் வள்ளி மயில தம்பிய விரும்ப வச்சுட்ட நீ கோட்டீஸ்வரி நீ நெல்லுக்காய போடும் போது மேய வர்ற கோழிய கல்லால் அடிக்க மாட்டேன் காதல கிடக்குற வயிற கம்மல கட்டிதான் அடிப்பேன் கார்ல போவே கப்பல்ல திரும்புவே பன்னீர்ல குளிப்பே பசும்பால்ல பல்லு வளக்குவே கிழவி குளோஸ் கிழவி கண்டதோற என் பேத்தி எதுல பல்லு வளக்குவா நீ வெச்ச அந்த மிச்ச பால்ல தான் நீங்க சொல்ல சொல்ல எனக்கு ஆசையா தான் இருக்கு ஆனா இது அந்த கழுவிட்ட சொன்னா என் குறவளை நெரிச்சு கொண்டு விடுவா ஐயா

அம்மா நீ சமுதிச்சு வை இத பாருங்க ஐயரே நீங்க எந்த மகராசனை சொன்னாலும் சரி அவனை நான் கட்டிக்க மாட்டேன் கட்டிக்க மாட்டேன் கட்டிக்க